திரு Shabbir, ஒவ்வொரு இடத்துக்கும் அந்த மண்ணுடைய பிரச்சனையை மையப்படுத்தி பேசினார். அதுதான் இந்த பிரச்சார யுக்தி மாறுதலுக்கு உட்பட்ட காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் களத்துக்கு போயிருக்கீங்க, வெவ்வேறு இடத்துல வெவ்வேறு விதமான பரப்புரை அப்படின்றது மேற்கொள்ளப்பட்டது. இது கடந்த காலங்கள் அப்படி இல்லை. 2019லையும் 2014லையும் அப்படி கிடையாது. ஒரே நாடு முழுக்க ஒரே பிரச்சார யுக்தி தான். இந்த மாற்றம் அப்படின்றது ஏன்?
பிஜேபியுடைய வியூகம் என்பது அவங்க வகுத்த வியூகம், இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு அவங்க வகுத்த வியூகம் என்பது எடுபடவில்லை. அது தேர்தல் ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு இருந்த அந்த கான்ஃபிடென்ஸ், அந்த தேர்தல் ப்ராக்ரஸ் ஆகும்போது அதே கான்ஃபிடென்ஸோட bjp இல்லை. ஏன்னா எப்போவுமே பார்த்தீங்கன்னா bjp வந்து அந்த நரேட்டிவ் செட் பண்ணுறதுல வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அதை நம்ம 2014 பார்த்தோம், 2019 பார்த்தோம். இந்த முறை அவங்க கையில் எடுத்த இஷ்யூஸ் அப்படின்றது வந்து it peak two சூன் அப்படின்ட்டு கூட சொல்லலாம். ஏன்னா அவங்க எதிர்பார்த்ததை விட ஓரளவுக்கு அது பீக் ஆகி அதுக்கப்புறம் அப்படியே அது அடங்கிருச்சு. அந்த தேர்தல் ஆரம்பிக்கும் போது ஆப்போசிஷன் பார்ட்டி வந்து அஜெண்டாவை செட் பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, குறிப்பாக பாஜகவுடைய அந்த அப்கி பார் சார்சோ பார் அப்படின்ற அந்த ஸ்லோகன், இந்த முறை நாங்கள் 400 தொகுதிகளை வென்று விடுவோம் அப்படின்னு அவங்க அந்த அந்த கோஷம் என்பது கவுண்டர் கன்சாலிடேஷனுக்கு வழிவகுத்து விட்டது.
கவுண்டர் கன்சல்டேஷன் அச்ச உணர்வை ஏற்படுத்திச்சா மக்கள்கிட்ட?
ஒரு விதமான அச்ச உணர்வு. மீண்டும் வந்து பாஜக இந்த அளவுக்கு ஒரு மெஜாரிட்டியோட வந்துவிடக்கூடாது அப்படின்றதுக்காக ஆப்போசிஷன் பார்ட்டிஸ் எல்லாமே வந்து ஆப்போசிஷன் பார்ட்டிஸ், அதுக்கப்புறம் வந்து சமூக அமைப்புகள், அப்புறம் பல்வேறு அமைப்புகள், ஜனநாயகத்தில் நம்பிக்கை இருக்கக்கூடிய பல அமைப்புகள்லாம் வந்து களத்தில் இறங்கி ரொம்ப ஆக்டிவாக வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது பாஜக எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி அவங்க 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 அந்த அந்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஆஃப் போலிங்கில் அது நடக்கலை. அதனால தான் வந்து முழுக்க முழுக்க இந்த கேம்பெயினை வந்து ஒரு ஹிந்து முஸ்லீம் நரேட்டிவ்ல கொண்டு போவதற்கான ஒரு முடிவை பிரதமரே எடுத்துட்டார். அவர் அதை முன்னின்று செய்தார். யாரோ ஒருவரையெல்லாம் ஊடுருவல்காரர்கள்னு சொல்ல, முஸ்லீம்களை குறிப்பாக ஊடுருவல்காரர்கள்னு சொல்லி தான் அந்த பிரச்சாரத்தை அவர்கள் மேற்கொண்டார்கள். அந்த பிரச்சாரம் என்பது எந்த அளவில் அது வந்து பாஜகவுடைய தோல்வியை காட்டுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கிட்ட ஒரு நரேட்டிவ் இல்லாதது ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக இந்த தேர்தலில் அமைந்திருக்கிறது. ரெண்டாவது, உங்களுக்கு காங்கிரஸுடைய பிரச்சாரம் வந்து அந்த சம்விதான் பச்சானா ஹே, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்ற வேண்டும், ரிசர்வேஷன் இடஒதுக்கீடை காப்பாற்ற வேண்டும் அப்படின்ற அந்த பிரச்சாரம் வந்து கிராமந்தோறும் அது சென்றடைந்திருக்கிறது. இது ஒரு பெரிய ஆச்சரியம். ஏன்னா உங்களுக்கு ஊடகத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் காங்கிரஸுடைய பிரச்சாரத்துக்கெல்லாம் ஒரு ஸ்பேஸ் இருந்த மாதிரி தெரியல. பட் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு கிராமந்தோறும் குறிப்பாக அந்த தலித் வர்க்க மக்கள் மத்தியில் இந்த கான்ஸ்டியூஷன் bjp வந்தால் மாற்றிடுவாங்க அப்படின்ற அந்த நரேட்டிவ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக போய் ரீச் ஆயிருக்கு. இதன் விளைவு தான் வந்து பிரதமர் வந்து முழுக்க முழுக்க இந்த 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 என்டையர் கேம்பெயினை வந்து ஒரு ஹிந்து முஸ்லீம் நரேட்டிவ்ல பாஜக கொண்டு போக முயற்சி பண்ணது இதுதான் காரணம்.
சார், இந்த முறை அஜெண்டாவை காங்கிரஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. bjp அவங்களுடைய கடைசி பிரம்மாஸ்திரத்தை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்ற உங்களுடைய
இல்லை, bjp பயன்படுத்துகிற ஒரே யுக்தி இந்து முஸ்லீம் தான், பிரம்மாஸ்திரம்லாம் கிடையாது. அது.
சரி, ஓகே. அடுத்ததாக பதிப்பாளர் திரு பத்ரி சேஷாகிட்ட பேசலாம். நீங்கள் கிரவுண்டில் பார்த்துருப்பீங்க, டேட்டாவை நல்லா இன்டர்பிரேட் பண்ணி பார்க்கக்கூடிய நபர். உங்களுடைய பார்வையில் ஃபர்ஸ்ட் ஃபேஸ்க்கும் செவன்த் ஃபேஸ்க்கும் எப்படி கிரவுண்ட் மாறி இருக்கா?
இந்த 7 ஃபேஸ்லேயுமே காமனாக இருக்கிற ஒரே கட்சிங்கிறது வந்து பாரதிய ஜனதா தான். தமிழகத்தையும் சேர்த்து அவங்களுக்கு அங்கே ஸ்ட்ரென்த்து மற்ற மாநிலங்கள்லாம் இப்போ தமிழகம், கேரளா 2 இடத்துலையும் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த் குறைவானது, அதை நம்ம ஏற்றுக்கணும். ஆந்திராவில் அங்கேயும் ஸ்ட்ரென்த் இல்லை, ரைட்? அப்படி இருக்கும்பொழுது மற்ற எல்லா இடத்தையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா bjp தான் வந்து main party. BJP versus Trinamool, BJP versus Biju Janata Dal, அப்புறம் எங்கெல்லாம் காங்கிரஸ் இருக்கோ அங்கே bjp வர்சஸ் காங்கிரஸ் அப்படின்னு. இப்போ இந்த ஒவ்வொருத்தரையும் வந்து நீங்கள் வெவ்வேறு விதமாக எதிர்கொள்ள வேண்டியிருக்கு. அதில் தனிப்பட்ட முறையில் பார்க்கும்பொழுது விரும்பத்தகாத பல நிகழ்வுகளும் இருக்குங்களாம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒடிசாவை எடுத்துப்போம்.
ஒரு குறுக்கீடுக்கு மன்னிக்கணும். இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, BJP versus Trinamool, BJP versus Biju Janata Dal, இதெல்லாம் மாநில கட்சிகள். bjp வர்சஸ் காங்கிரஸ் அப்படின்ற வர்ற இடத்துல அங்கே bjpக்கு கை ஓங்கியிருக்கு கடந்த காலங்களில்.
இல்லை, கை ஓங்குதல்
இப்போ இந்த இடம், இந்த மாநில கட்சிகள் வர்சஸ் bjp அப்படின்றத பாஜகவுக்கு ஒரு பின்னடைவா?
இல்லை. அது நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு கிடைக்கிற தகவல்லேருந்து ஹிஸ்டாரிக்கலி திரிணாமுல் தான் வந்து வங்காளத்தில் அதிக இடத்துல இருந்தது. இந்த தடவை மாறும் அப்படிங்கிறது தான் வந்து பெரும்பாலானவர்களுடைய கணிப்பாக இருக்குது. நம்ம இன்னொரு ஒரு 20-30 நிமிஷத்துக்குள்ளே நமக்கு ஓரளவுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிரும்னு வச்சுங்களேன். அதே மாதிரி ஒடிஷாலையும் இம்முறை மாநிலத்தில் ஆட்சியை பிடிக்கிறதுக்கும் மத்தியில் மாநிலத்தில் ஆட்சி வருதோ இல்லையோ கட்டாயமாக லோக்சபா இடங்களை பொறுத்தவரை அதிகமான இடங்களை பெறுவது அப்படிங்கிறதுலையும் நிச்சயமாக வந்து பாரதிய ஜனதா அங்கே இருக்கும் அப்படிங்கிறது தான் எதுவும் பெரும்பாலான கருத்து கணிப்புகள் சொல்கிறது. அப்போ நீங்கள் அதை எல்லாத்தையும் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெடிஷ்னலாக எங்கெல்லாம் மாநில கட்சிகள் வலுவாக இருக்காங்களோ, எல்லா இடத்துலையும் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல அகிலேஷ் யாதவ் சமாஜ்வாதி கட்சி வந்து ஒரு பெரிய கெயின் வந்துட போகுது அப்படிங்கிறதே நமக்கு ஒன்றும் தெரியல. ஒரு 3-4 சீட்டு, 5-6 சீட்டு, 10 சீட்டு அவ்வளோதான் பேச முடியுமே தவிர ஒரு ப்ரிடாமினன்ட் மெஜாரிட்டி அப்படின்னு பார்த்தா அது வந்து பாரதிய ஜனதா கையில் தான் இருக்குது. இது எல்லாமே வந்து கருத்து கணிப்பு வெளியாவதற்கு கொஞ்சம் முன்னாடி நேரத்தில் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்.
BJP 2019 ஸ்டேட்டிஸ்டிக்ஸ் 63 இடம் bjpக்கு உண்டு.
2019 நம்ம எடுத்து வச்சுட்டு பார்க்கும்பொழுது எங்கே அவர்களுக்கு இடங்கள் குறைய போகின்றன, அதை செய்ய போவது மாநில கட்சிகளா அல்லது காங்கிரஸா அப்படிங்கிற அந்த கால்குலேஷனுக்கு வரும்பொழுது நமக்கு ஒன்றும் பெரிய ஷாக் இருக்கிற மாதிரி தெரியல, இது வரைக்கும் தெரியல. அது நீங்கள் தான் அந்த ஷாக் இருக்க போதா அப்படிங்கிறத ஒரு 10-15 நிமிஷம் கழித்து காமிக்க போறீங்க.
தெரிய வரும், தெரிய வரும்.
ஸோ அந்த விதத்தில் பார்க்கும்பொழுது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு அது இண்டிவிஜுவலாக அந்த ஃபைட்டை மாற்றி ஆகணும். இப்போ காங்கிரஸோடைய ஒரு ஒரு 6-8 மாநிலம்னு வச்சுங்களேன், நேரடியாக காங்கிரஸோட நீங்கள் மோதுறீங்க, அந்த ஒரு 8 மாநிலம், அங்கே நீங்கள் பேசக்கூடியதும் மற்ற இடங்களில் பேசக்கூடியதுலையும் ஒரு பெரிய மாற்றம் வந்து நீங்கள் கொண்டு வர வேண்டியதாக இருக்குது. அது கொண்டு வந்து தான் தீரணுமானா உங்களுடைய எதிரி யார் அந்த இடத்துல அப்படிங்கிறத வச்சு பேச வேண்டியதாக இருக்குது. இப்போ ஆந்திராவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் வந்து பெரிய அளவுக்கு எதுவுமே பேச போகிறதில்ல. தெலுங்கு தேசம் கட்சிக்கு பின்னாடி நின்றுட்டு தெலுங்கு தேசம் கட்சி வந்து நேரட்டிவ் செட் பண்ணட்டும் அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. தமிழகத்திலையும் கேரளத்திலையும் அவர்களுக்கு அந்த மாதிரியான ஒரு கூட்டணி கிடையாது. அவர்கள் தான் அதையும் செய்தாகணும், தங்களுக்கான குரலை அவர்கள் தான் எழுப்பியாகணும். மற்ற இடத்துலலாம் இப்போ ரொம்ப கன்ஃபியூஸ்டாக நான் பார்க்குறது வந்து எனக்கு என்ன நடக்க போகுதுன்னே தெரியாததாக நான் பார்க்குறது மகாராஷ்டிரத்தை. ஏகப்பட்ட கட்சிகள், கட்சிகளுக்குள்ள பிளவு, இதில் யாருடைய நேரட்டிவ் யாருக்குன்னு தனி நேரட்டிவ் இருக்குது. பட் அதுலேயும் நீங்கள் வந்து எல்லாரோடையும் ஒரு விதமான காங்கிரஸ் அங்கேயும் ஓரளவுக்கு வலுவாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி, தேசியவாத காங்கிரஸ், தேசியவாத காங்கிரஸில் நம்ம சைடு வேற, எதிர் சைடு வேற, சிவசேனா நம்ம சைடு எதிர் சைடு. அப்போ அது வந்து அந்த அங்கே இருக்கிற மக்களுக்கே ஒரு பெரிய கன்ஃபியூஷனை கொடுத்துருக்கும். அப்போ இதுக்கு நடுவில் அவங்க வந்து என்ன நேரட்டிவ் செட் பண்ண முடியும்? ஓகே, ஒரு பக்கம் நீங்கள் வந்து சொல்லலாம் 10 வருடமாக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், எங்களுடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பாருங்க அப்படின்னு. எதிர்கட்சி உடனே சொல்லும் 10 வருஷமாக இவங்க ஒன்றுமே செய்யலைன்னு. That's not the truth. ரெண்டுக்கும் நடுவில் தான் இருக்குது. அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் வந்து ஒவ்வொன்றை ஒரு ஒரு பெரிய ஒரு முக்கியமான ஒரு புள்ளியாக ஏதோ ஒன்று வைக்க வேண்டியதாக இருக்குது. அதைத்தான் அங்கங்கே அவங்க பண்ணுறாங்க. அதனால் மட்டுமே தான் எலெக்ஷன் மாறப்போகுது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
அங்கங்கே தான் பண்ணுறாங்களா, எல்லா இடத்துலையும் அதான் பண்ணுறாங்களான்றது தான் முக்கியமான கேள்வி.
இல்லை, பெரும்பாலான இடத்துல வந்து அதான் இப்போ உதாரணத்துக்கு VK பாண்டியனை மையப்படுத்தி ஒடிஷா கேம்பெயின் பண்ண ஆரம்பித்தாங்க. அதாவது எல்லாத்தையும் விட்டாச்சு. நவீன் பட்நாயக் உடல்நிலை சரியில்லை, அவர் கையிலிருந்து ஒரு தமிழர் வந்து அதை முக்கியமாக அதை அப்படியே வந்து கையில் எடுக்க பார்க்குறாரு. அது ஒடிசாவுக்கு நல்லதல்ல, ஒடிசாவை அந்த மாநிலத்தின் மக்களே ஆட்சி செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒன்று நிச்சயமாக ரொம்ப முன்னாடியிலேருந்து இதை பிளான் பண்ணியிருக்கவே முடியாது. நிச்சயமாக 2 மாதத்துக்கு முன்னாடி இதை பிளான் பண்ணியிருக்கவே முடியாது. ஸோ ஆன் the fly ஒரு முடிவெடுக்கிறாங்க, இதை வந்து ஒரு பெரிய இஷ்யூ ஆக்குவோம்.
அவருடைய ரெசிக்னேஷன், VK Pandian ரெசிக்னேஷனை ஒரு நாள் ஹோம் மினிஸ்ட்ரி ப்ராசஸ் பண்ணி ஒரு நாள் ரிலீவ் பண்ணாங்க.